மிகச் சிறப்பான ஒரு பானம் காலகாலமாக நம்ம சாப்பிட்டது வந்து நீராகாரம். நீராகாரம் வந்து இன்னைக்கு அமேசான்ல விற்கிறான், எல்லாரும் ஆர்டர் போட்டா வாங்கிக்கலாம் நீராகாரத்தை. ஆனா நீராகாரத்தை பத்தி முதல்ல ஒரு காலத்துல பேசிட்டு இருக்கும் போதெல்லாம் பழம் பஞ்சாங்கமா நம்மளை பார்த்தானுங்க, இதெல்லாம் என்ன தெரியும் போது பழைய சாதத்தை போய் தண்ணியை ஊத்தி என்னங்களா இப்படி பண்றீங்க அப்படின்னு பேசினா உண்டு. இன்னைக்கு அந்த சோறுல தண்ணி ஊத்தி மறுநாள் காலையில வந்து அதை கரைக்கும் போது அது ஒரு மிகப்பெரிய ப்ரோபயாட்டிக் அப்படின்றதை ஒரு கான்சியஸ் விஷயம். அதே மாதிரி பிரசன்ஸ் ஆஃப் மைண்டே தூண்டணும்னா உடல் நல்லா இருக்கணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. வயிற்றுல இருக்க பாக்டீரியா நல்லா இருக்கும். அந்த அந்த ஆராய்ச்சியே ரொம்ப அற்புதமான ஒரு ஆராய்ச்சி. இங்க நடந்ததுதான், இங்க இருந்தா தானே நம்ம அங்க கேட்போம். சிண்ட்ரோம் ஏன்னா இன்ஃபிளமேட்டரி பவல் டிசீஸ் இந்த மாதிரி ஒரு வயிறுல பாக்டீரியா நல்லது இல்லாம இருந்து கடுமையான வயிற்றுப்போக்கு இல்ல வயிற்றுல நொதிச்சு ரத்தம் சீதம்னு போயிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பாக்டீரியா குறைவுனாலதான் இது நிறைய இருக்கு. அந்த பாக்டீரியா எப்படி டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பண்ணலாம் அப்படின்னு கட் பயம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கட் பயம் மிகச்சரியாக இருப்பதற்கு நீராகாரம் மிகச்சிறந்த ஒரு உணவு. அந்த தண்ணியில ஊற வச்சு மறுநாள் கரைச்சி மோர் விட்டு உப்பு போட்டு சாப்பிடலாம்.
அதை வந்து வாயால சொல்ல முடியாது. உயிரை கொடுக்கணுமா வேணாம், நான் கொடுத்துடுறேன் தம்பி உங்களுக்கு.
பழைய சாதத்துக்கு உயிரை கொடுத்துருவீங்களா?
ஆமா ஆமா, பழைய பழைய சாப்பாடுன்னு அசால்ட்டா சொல்லிடுறாங்க. பழைய சாப்பாடுல சில சைட் டிஷ்லாம் இருக்கு, அதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அப்பதான் அதோட அருமை தெரியும்.
கஞ்சினா உயிரை விட்டுருவாரு போலயே.
கஞ்சிங்க.
அடிங்க.
எச்சி எச்சி ஊறுற மாதிரி இருக்கே.
எச்சி ஊறுங்க உனக்கு.